ஒரு உணர்வு இருக்கும்.
2009ஆம் ஆண்டு இதே
வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அவன் அந்த முகத்துல படம் மட்டும்
நாள் எங்க நாட்டுல ஒண்ணு நடந்தது. என்ன நடந்தது?
இந்த வந்தேரியெல்லாம் காய்ச்சி போட்டு போறது கேட்டுக்கொண்டு நடக்கிற ஒரு மனசாட்சி இல்லை அவங்களுக்கு எல்லாம்.
இன்றைக்கு இந்த நாள் எத்தனையாவது ஆண்டா கொண்டாடுது?
நாட்டியம் ஆடி கொண்டாடுறதுக்கு. வணக்கம். நான் வந்து வீடியோ காலம் சும்மா டிக்டாக் சும்மா பார்த்து கொண்டு போயிருக்கல ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். பார்த்து போட்டு எனக்கு அது பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்ன இதில் இப்படி காய்ச்சிட்டு போடுறாங்களே, என்ன ஒரு மனசாட்சி இல்லை அவங்களுக்கு எல்லாம். ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு நடந்த இடத்துல அந்த இதை வந்து நாங்கள் இப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு நார்மலாக சர்வ சாதாரணமாக இப்படி செய்துகள்னு சொல்லி போட்டு யோசிச்சுன்னா சரி ஓகே நான் தட்டிட்டு போக மாட்டேன். எனக்கு மனசு கேட்கல, எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா இல்லைன்னு சொன்னா அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அப்படி தோணுதான்ட்டு ஓகே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போய் பார்த்தேன். எனக்கு மட்டும் அப்படி தோணலை, நிறைய பேருக்கு தோணுச்சு. ஸோ அதனால நான் இந்த வீடியோ கருத்து நிறைய பேருக்கு சொல்லுவேன். இனி இது வந்து இப்படியான ஒரு தவறை வந்து இவங்க மட்டும் இல்லை, இனியும் ஒருத்தரும் விடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நான் இதை கதைக்கிறேன். வேறு ஒரு உள்நோக்கமும் இல்லைன்னு சொன்னால் வேறு ஒரு பகையோ எனக்கு இல்லை. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பாருங்க. மற்றது இந்த வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் அவள் அந்த முகத்தில் படம் மட்டும் இந்த வீடியோ ரீபோஸ்ட் பண்ணுங்க, அவள் திருந்தி இதை டெலிட் பண்ணிக்கொள்ளட்டும். கேளுங்க, கேட்டுட்டு வாங்க. நான் உங்களுக்கு மிச்ச கதையை நான் படியாக தெளிவாக கதைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன நாள்னு தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்? சத்தமா சொல்லணும். இன்றைக்கு எத்தனாம் தேதி? மே 18. இன்னைக்கு என்ன நடந்தது எங்க நாட்டுல? 2009ஆம் ஆண்டு இதே நாள் எங்க நாட்டுல ஒண்ணு நடந்தது. என்ன நடந்தது? என்ன நடந்தது எங்க நாட்டுல? என்னுடைய Tamil இனத்தின் அழிப்பு நடந்த நாள். என்ன இன்றைக்கு இந்த நாள் எத்தனையாவது ஆண்டா கொண்டாடுது? எத்தனையாவது ஆண்டம்மா? 15வது ஆண்டா கொண்டாடுது. இப்ப நீங்கள் இதுல இந்த விழாவில ஒரு நடனமாட வந்திருக்கீங்களா? என்ன செய்ய போறீங்க?
முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன் அந்த பாட்டுக்கு ஆட.
நடனம் செய்ய போறீங்களா? இந்த நாளை பற்றி உங்களோட பள்ளி நடன பள்ளியிலேயோ உங்களோட அம்மாவோ யாராவது சொல்லித்தாரவையா, கதைக்கிறவையா வீட்டுல? நன்றி அம்மா.
கடியெல்லாம் கண்ட கண்ட வந்தேரியெல்லாம் காய்ச்சி போட்டு போகிறது கேட்டு கொண்டு நடக்கிறதுக்கு நான் வந்து மோட்டு சிங்களவனும் இல்லை, இல்லைன்னு சொன்னால் மோட்டு தமிழனும் இல்லைண்ணா. விளங்குதானே? எனக்குன்னு ஒரு உணர்ச்சி இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு உணர்வு இருக்குது. 2009ஆம் ஆண்டு மே 18 வந்து நடந்தது தீபாவளி கொண்டாட்டமோ இல்லைன்னு சொன்னால் வேறு எதுவும் கொண்டாட்டமோ இல்லை. நாங்கள் தீபாவளி வெடி வெடிச்சு கொண்டாடுறதுக்கு இல்லைன்னு சொன்னால் நாட்டியம் ஆடி கொண்டாடுறதுக்கு. இல்லை கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு என்னைய பொறுத்தளவு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகணும்னு சொன்னால் அந்த விஷயத்தை பற்றி நான் நல்ல வடிவா அறிஞ்சு, இல்லைன்னு சொன்னால் நல்ல வடிவா தெரிஞ்சு, இல்லைன்னு சொன்னால் 4 பேர்கிட்ட கேட்டு இந்த விஷயத்தை இப்படி கதைக்கலாமா இல்லைன்னு சொன்னால் இப்படி செய்யலாமான்னு கேட்டு போட்டு தான் நான் செய்வேன். சரியா? அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சு போட்டேன், ஒரு வீடியோ எடுத்து இப்போ ஒரு இடத்துல போயிட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன்னு சொன்னால் ஓகே அண்ணா இதை பாருங்க, இந்த வீடியோ நான் இப்படி எடுத்திருக்கிறேன், இந்த வீடியோ ஓகேவா இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோ போடலாமா போடக்கூடாதான்னு நான் கேட்டு போட்டு அந்த விஷயத்தை செய்வேனே தவிர இந்த மாதிரி ஒரு கேவலங்கட்ட வேலை நான் செய்ய மாட்டேன். இல்லை கேட்குறேன், உங்களுக்கு நீ தமிழனாக இருந்தியன்னு சொன்னால் உனக்கண்டு ஒரு உணர்வு இருக்கும். நாங்கள் 2009ஆம் ஆண்டு நடந்தது, மே 18ஆம் ஆண்டு நடந்தது. அந்த வருஷத்தை நாங்கள் 15 வருஷமா ஒரு கருப்பு தினமாக நாங்கள் அனுஷ்டிக்கிறோம். விளங்குதா? நீங்க வந்து கொண்டாடுறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் வடி வடிக்கிறதுக்கோ இல்லைன்னு சொன்னால் நாட்டியம் மாதிரி கொண்டாடுறதுக்கோ இது வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஒரு நல்ல கொண்டாட்டம் இல்லை.